சிவன் மலை அடிவாரத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அடிவாரத்தில் கரெக்டாக கோயிலுக்கு மேலே போகிற பஸ்ஸு ரூட்டுக்கு இதெல்லாம் அந்த மேலே வண்டி போகிற வழிக்கு நேர் எதிர்த்தாப்படியே ஒரு சின்ன விநாயகர் கோயில். வண்டியில் வர்றவங்களாம் பஸ்ஸு மட்டும் எல்லாம் இங்கே தான் வந்து நிறுத்திக்கணும். இப்போ வந்துட்டு கோயிலுக்கு மேலே வந்துட்டு கவர்மெண்ட், அதாவது கோயில் பஸ் மட்டும்தான் விடுவாங்களாம். காரு பைக் வேணால் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நாம் இந்த வேப்ப மரத்தடியில் இருக்கிற பிள்ளையார் கோயில் தான் பார்க்குறோம். பாருங்கள், வேப்ப மரத்தடியில் ஒரு பிள்ளையார் கோயில் அழகாக அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க சுற்றியுமே. பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே ஒரு சின்ன கோயில் பாருங்கள். இந்த இடத்துல பார்க் மாதிரி கட்டி எல்லாம் நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். அந்த இதுதான் வந்துட்டு சிவன் மலைக்கு மேலே போகிற வாகனங்கள் போகிறதுக்கு ரூட்டு. படிக்கட்டு வழியாக போகிறதுனாலும் போய்க்கலாம். படிக்கட்டு வழியாக போகிறதுனா பாருங்கள், மேலே படிக்கட்டு தெரியுது பாருங்க.